அன்பர்களே, ஒரு ஜாதகத்திலே லக்னம் தான் இருக்கின்ற வீட்டிலிருந்து சனி பகவான் தான் இருக்கின்ற வீட்டிலிருந்து மூன்றாம் இடத்தையும் ஏழாம் இடத்தையும் பத்தாம் இடத்தையும் பார்ப்பார். அந்த வகையிலே லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்திலே சனி பகவான் இருந்தால் அந்த சனி பகவானுடைய பார்வை லக்னத்திற்கு ஏழாம் இடத்திலும் லக்னத்திற்கு பதினொன்றாம் இடத்திலும் மற்றும் லக்னத்திற்கு இரண்டாம் இடத்திலும் விழும். ஆகவே லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்திலே இருக்கின்ற சனி பகவான் ஏழாம் இடத்தை பார்ப்பதனாலே அந்த ஏழாம் இடம் என்பது களத்திர ஸ்தானம், தோழர்கள் ஸ்தானம், கூட்டாளிகள் ஸ்தானம். களத்திரம் என்பது ஸ்பௌஸ், கணவன் மனைவி. ஆகவே ஐந்தாம் இடத்திலே சனி பகவான் இருந்து ஏழாம் இடத்தை பார்ப்பதனாலே கணவனுடைய உடல் நலம் அந்யோன்யம் மற்றும் மனைவியுடைய உடல்நலம் அந்யோன்யம், நட்பு இவையெல்லாம் பாதிக்கப்பட வாய்ப்புகள் இருக்கின்றன. மேலும் கூட்டாளிகளுடைய நலனும் சிறப்பும் பாதிக்கப்படும். மேலும் அந்த ஐந்தாம் இடத்திலே உள்ள சனி பகவான் பதினொன்றாம் இடத்தையும் பார்ப்பார். பதினொன்றாம் இடம் என்பது வெற்றியை தரக்கூடிய ஸ்தானம், லாபத்தை தரக்கூடிய ஸ்தானம் மற்றும் மூத்த சகோதரருடைய ஸ்தானமாகும். ஆகவே லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்திலே உள்ள சனி பகவான் பதினொன்றாம் இடத்தை பார்ப்பதனாலே அந்த ஜாதகருக்கு தான் எடுத்த காரியங்களிலே செயல்களிலே வெற்றி என்பது பாதிக்கப்படும். அவர் செய்யக்கூடிய தொழிலிலே, உத்தியோகத்திலே, செயல்களிலே, காரியங்களிலே கிடைக்கக்கூடிய லாபம் பாதிக்கப்படும். மேலும் அவருடைய மூத்த சகோதரருடைய சிறப்பு குறையும், அவருடைய நட்பு அந்யோன்யம் இவையெல்லாம் குறைய வாய்ப்புகள் இருக்கின்றன. அதுபோல அந்த லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்திலே உள்ள சனி பகவான் பத்தாம் பார்வையாக லக்னத்திற்கு இரண்டாம் இடத்தையும் பார்ப்பார் என்பதனாலே அந்த இரண்டாம் இடம் என்பது பண வரவு, குடும்ப நலம், வாக்கு, அடிப்படை கல்வி, கண் ஆகிய நலனை கொடுக்கக்கூடிய அந்த இரண்டாம் இடத்தை சனி பகவான் லக்னத்திலிருந்து ஐந்தாம் இடத்தில் உள்ள சனி பகவான் அந்த இரண்டாம் இடத்தை பார்ப்பதனாலே அந்த ஜாதகருக்கு குடும்ப நலம் பாதிக்கப்படலாம், பண வரவு பாதிக்கப்படலாம், வாக்கு பாதிக்கப்படலாம், கண் பாதிக்கப்படலாம், அடிப்படை கல்வியும் பாதிக்கப்படலாம். லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்திலே உள்ள இருந்தால் சனி பகவான் ஐந்து ஏழு பதினொன்று இரண்டாம் இடத்தை பார்ப்பதனாலே.